ஏழைங்க பாவம் சார், பார்த்துக்குங்க.
நீங்க யாரு?
பிச்சைக்காரன் சார்.
இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், விஜய் ஆண்டனி இலங்கைக்கு வந்திருக்காரு. இவர் தென்னிந்திய திரைப்படங்களோட பிரபல நடிகராகவும் இசையமைப்பாளரும் ஆக இவர் வந்து இப்போ கடமையாற்றி வர்றாரு. இவர் இன்னைக்கு இலங்கைக்கு வந்திருக்காரு. இலங்கைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் ஆண்டனி குறித்து எல்லாருமே ஒரு விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில அவர் ஏர்போர்ட்ல, அதாவது விமான நிலையத்துல தரையிறங்கிய போது, விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் போது அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அவரோட அவரை ஒளிப்பதிவு செஞ்சு, அவர் வரக்கூடிய காட்சிகளை ஒளிப்பதிவு செஞ்சு கொண்டிருந்த நேரம் ஒரு முக்கியமான விஷயத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அவர் விமானத்துல வந்த போதும், அவர் அங்கிருந்து வெளியேறும் போதும், அவர் தன் வாகனத்துல ஏறும் போதும், அதே மாதிரி கொழும்புல அவர் பல இடங்களுக்கு சென்ற போதும் அவர் காலில செருப்பில்லாது அது அல்லது பாதணி இல்லாது நடக்கக்கூடிய ஒரு காணொலிய எங்களால, ஒரு விடயத்தை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. சென்னையில அல்லது இந்தியாவில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை அவர் இவ்வாறு தான் பாதணி இல்லாமல் அல்லது செருப்பு இல்லாமல் நடந்திருந்தாரு. ஆனா இலங்கைக்கு வரக்கூடிய போதும் நாம அவரை அப்படி எதிர்பார்க்கல. ஆனா அவர் அப்படித்தான் வந்திருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து இன்னும் ஒரு தெளிவில்லாமல் இருக்கு. யாராவது யாருக்காவது தெரிஞ்சால் அது என்னன்றதை எங்களுக்கு சொல்லுங்க.